ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம சுண்டைக்காயும் போட்டு ஒரு வத்த குழம்பு செய்யலாங்க. தும்புட்டிக்காய் போட்டு. இது ரெண்டுமே வந்து சுகருக்கு அவ்வளோ நல்லதுங்க. நிறைய மருத்துவ குணம் நிறைந்தது. வில்லேஜ் ஸ்டைலில் நம்ம செய்யலாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா வத்தலை ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி தும்புட்டிக்காயும் நம்ம வந்து சுண்டைக்காயும் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் சாப்பிட்றது அவ்வளோ ஹெல்த்தின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து தக்காளி, பூண்டு, வெங்காயம். இதுக்கு பொடி பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அரிசி, மிளகு, ஜீரகம், வெந்தயம், மூணு மிளகா, கடுகுங்க. இதை லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். நல்லெண்ணெய் நல்லா கொஞ்சம் உண்டுனாப்பில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் பூண்டு நல்லா போட்டு ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் அதே அளவுக்கு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிடணுங்க. நல்லா வணக்கிட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ரெட் சில்லி, மஞ்சள் தூளுங்க. இந்த எண்ணெயிலே போட்டு வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்ல டேஸ்டியாக இருக்கும். இதை செஞ்சோம்னா பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாளாவது அப்படியே நல்லா தேன் மாதிரி இருக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். தக்காளியை நான் அரைச்சிக்கிட்டேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே போட்டோம்னாலும் திட்டு திட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை நல்லா வணக்கிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுலேயே பெருங்காயமும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வந்து ஒரு மூணு பேர்த்துக்கு ஆகிற மாதிரி தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். நான் ஊருக்கெல்லாம் போனாக்கா அம்மாட்ட அந்த சுண்டக்காய் வத்த குழம்பு, இது மாதிரி தும்புட்டிக்காய் வத்த குழம்பு கேட்போன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும் அம்மா கையால் செய்கிறப்ப. இந்த புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா எலுமிச்சம்பழம் அளவு புளி, மூணு பேர்த்துக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கப்பு நல்லா சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கிறேங்க. ஒரு கப்பு இதில் சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்குன்னா அப்படியே நம்ம சுண்டக்காய் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இது வந்து பூண்டெல்லாம் அப்படியே நம்ம வணக்கையிலே பாதி வெந்துடும். நல்லா சளி பிடிக்கிற டயத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா இதை செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் போட்டிருக்கேன். இன்னும் கூட வேணும்னாலும் போட்டுக்குங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப ஜாஸ்தி இருந்தால் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு போடலை. நீங்கள் வேணுன்னா கூட இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க வெல்லம். இப்போ நம்ம வறுத்த அந்த வத்தலை தும்புட்டிக்காயும் இதுவும், தும்புட்டிக்காய் வந்து அவ்வளோ சுகருக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸுங்க. இது உடனடியாக கேட்கும், அவ்வளோ நல்லதுன்னு வச்சுக்கோங்க. பொடி நம்ம வறுத்த அந்த பொடியை போட்டுக்கலாங்க. போட்டு ரெண்டு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு. சாப்பாட்டுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டு. நான் மந்த்லி ஒன்ஸு நான் இதை செஞ்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் குழந்தைங்களாம் ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டேன்னாங்க. நான் செஞ்சு கொடுத்த கொடுக்குற இந்த மெத்தடில் சாப்பிட்டுக்கிட்டாங்க. சுண்டைக்காய் ஒரு பத்து வகையான குழம்பு இருக்குதுங்க. டேஸ்டியாக இருக்கும். Thank you.